எல்லா புகழும் இறைவனுக்கே. வாழ்வு மலரட்டும். இளைஞர்களுக்கான தன்னம்பிக்கை வழிகாட்டி நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், பெரியோர்கள், இளைஞர்கள், பெண்கள், மாணவ மாணவிகள், ஊடகத்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த நூலை வெளியிட உள்ள எனக்கு எழுத்தார்வத்தை ஏற்படுத்தி தந்த எனது எழுத்துலக ஆசான், இளைஞர்களின் ஊக்க சக்தி, மாணவர்களின் நம்பிக்கை நட்சத்திரம். இவருடைய பேச்சாலும் எழுத்தாலும் எத்தனையோ இளைஞர்கள் நித்தம் நித்தம் ஊக்கம் பெற்று இந்த உலகில் சாதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த உலகில் ஒரு மனிதன் பிறந்தோம், வாழ்ந்தோம், சென்றோம் என்பது வாழ்க்கை அல்ல. இறைவன் நம்மை படைத்ததின் நோக்கமே ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்வதற்கா? நிச்சயமாக இல்லை. இறைவன் நம்மை படைத்ததின் நோக்கமே நம்மளுடைய பிறப்பு மற்றவருக்கு பயன்பட வேண்டும் என்பதுதான் இறைவனின் நோக்கமே. அத்தகைய வாழ்க்கையை வாழ்ந்து சென்றவர்தான் மறைந்த குடியரசுத் தலைவர் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். அவரை போலவே இளைஞர்களை ஊக்கப்படுத்துவராகவும், மாணவர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாகவும், இளைஞர்களின் சக்தியாகவும் இருந்து கொண்டு பல்வேறு சமூகம் சார்ந்த, கல்வி சார்ந்த பணிகளை செய்து கொண்டிருப்பவர்தான் ஐயா இறையன்பு அவர்கள். ஆன்மீகம், அறிவியல், இலக்கியம், வரலாறு, கல்வி, போட்டித் தேர்வுகள், தொழில் முனைவோர் பயிற்சி என்று எல்லா துறைகளிலுமே ஒரு அறிவுலக ஆசானாக திகழக்கூடியவர் தான் நம்முடைய சிறப்பு விருந்தினர், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திரு இறையன்பு IAS அவர்கள், Additional Chief Secretary, Director, Anna Institute of Management, Director General of Training அவர்களை இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர், என்னை பல்வேறு தருணங்களிலே ஊக்கப்படுத்தக்கூடியவர், பல்வேறு ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி, அறிவுசார் சொத்துரிமை தீர்ப்பாணையத்தின் முன்னாள் தலைவர், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நீதியரசர் திரு KN பாஷா அவர்களை இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள எங்களது செண்டு பொறியியல் கல்லூரியின் இயக்குனர், பாசத்துக்குரிய சகோதரர் திரு இர்சாத் சேட் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
பல்வேறு தமிழகத்தில் உள்ள முன்னணி ஊடகங்களின் வெற்றிக்கு அடித்தளமாக இருந்தவர் சத்தியம் தொலைக்காட்சியின் CEO மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திரு சியாம் குமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். உழைப்பால் உயர்ந்தவர், டிராவல்ஸ் துறையில் மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்கியவர், பர்வீன் டிராவல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு முகமது அப்சல் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள இந்த நூலில் இடம்பெற்ற வெற்றியாளர்கள், கட்டுமான துறையில் சாதித்து கொண்டிருப்பவர், ரியல் எஸ்டேட் துறையில் கொடிகட்டி பறப்பவர், 3000 பணியாளர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய SSLF என்ற நிறுவனத்தின் தலைவர் திரு சக்திவேல் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். பல்வேறு சமூகம் சார்ந்த உன்னத பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய மிஸ் மீனா சோப்ரியா, PVR cinemas தலைமை நிர்வாக அதிகாரி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். காந்திய கொள்கையை இளைஞர்களிடம் கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய Mister ML Rajesh, founder Gandhi foundation அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய கொள்கையை தமிழகமெங்கும் பரப்பி தமிழகமெங்கும் கிளைகளை உருவாக்கி அதற்கு மாநில தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் அப்துல் கலாம் பசுமை கல்வி அறக்கட்டளை நிறுவனர் திரு ஜெயராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நூலில் இடம்பெற்றுள்ள புதுமை ஆசிரியர் புவனா, ஞாபக சக்தி பயிற்சிகளை அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய திரு ரிஷிகேஷன் அவர்கள், செய்தி வாசிப்பாளர் மிஸ் திவ்யா அவர்கள், ஃபாக்ஸ் க்ளோ ஸ்டுடியோவின் டைரக்டர் மிஸ் சரண்யா அவர்கள், பன்முகத்திறன் கொண்ட விசாலினி அவர்கள், சில்பா ராகவன் அவர்கள், கட்டடக்கலை நிபுணர், இயற்கை பாரம்பரிய கட்டடக்கலைகளை கட்டி கொண்டிருக்கக்கூடிய சிரிபு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள செண்டு பொறியியல் கல்லூரி பேராசிரியர்கள், நிர்வாக அலுவலர், மாணவ மாணவிகள், பல்வேறு பள்ளியில் வந்திருக்கக்கூடிய மாணவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இளைஞர்களை நல்வழிப்படுத்தி தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு கட்டாய சூழலில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இளைஞர்கள் பலர் வெற்றி வாகை சூடுகிறார்கள், ஆனால் பலர் சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் அவர்களால் ஒரு மிகச்சிறந்த வெற்றியை பெற முடியவில்லை என்று சிந்தித்து பார்க்கும்போது அதற்கு மிக முக்கிய காரணமாகவே கருதப்படுவது இலக்கு இல்லாத இளமை பருவம்தான். ஏன் இவர்களால் இலக்கை தீர்மானிக்க முடியவில்லை என்று சிந்தித்து பார்த்தால் ஒன்று மட்டும் புலப்படுகின்றது. அதற்கு மிகப்பெரிய குறைபாடே தன்னம்பிக்கை குறைபாடு தான். இந்த தன்னம்பிக்கை குறைபாடை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டுள்ளது.
இன்றைய பெரும்பான்மையான இளைஞர்கள் எங்களுக்கு தோல்விகள் வேண்டாம், கவலைகள் வேண்டாம், பிரச்சனைகள் வேண்டாம், வலிகள் வேண்டாம், வருத்தங்கள் வேண்டாம், எங்களுக்கு மகிழ்ச்சி மட்டும் வேண்டும் என்று கேட்கிறார்கள். மகிழ்ச்சி மட்டும் எப்படி கிடைக்கும்? சவால்களை போராடி வென்றால் தானே வெற்றி பெற முடியும். சோதனைகளை சந்தித்தால் தானே சாதனை புரிய முடியும். பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து எதிர்கொண்டால் தானே தீர்வு கிடைக்கும். வலிகளை தாங்கிக் கொண்டால் தானே வலிமை பெற முடியும். தோல்வி என்பது ஒரு மிகச்சிறந்த அனுபவ பாடம். அந்த அனுபவ பாடத்தை சிறப்பாக கற்றுக்கொண்டு பல்வேறு தடைகளை தாண்டி சாதித்த வெவ்வேறு விதமான 20 சாதாரண சாமானிய மனிதர்களின் சாதனைகளை இந்த புத்தகத்திலே நான் எழுதியுள்ளேன். வறுமை என்பது வெக்கத்துக்குரியதல்ல, வறுமை என்பது வெல்வதற்கான ஒரு தூண்டுகோல் என்று வறுமையை வென்று சாதித்தவர்களை இந்த புத்தகத்தில் அடையாளப்படுத்தியுள்ளேன். துணிச்சலும் தைரியம் இருந்தால் எந்த தொழிலாக இருந்தாலும் நாம் சாதித்து ஒரு மிகச்சிறந்த தொழில் முனைவராக உருவாகலாம் என்று தொழில் முனைவராக உருவாகியவர்களை இந்த புத்தகத்திலே நான் அடையாளப்படுத்தியுள்ளேன். சமூகத்தை நாம் நேசித்தால் இந்த சமூகம் நம்மை பன்மடங்கு நேசிக்கும். அது மட்டுமல்ல, இந்த சமூகம் நம்மை ஒரு வெற்றியாளராக அடையாளம் காட்டும் என்று இந்த சமூகத்தை நேசித்து உன்னத பணிகளை செய்து கொண்டிருக்கூடிய சமூக ஆர்வலர்களை பற்றி இந்த புத்தகத்திலே எழுதியுள்ளேன். அதே போல பல்வேறு துறைகளில் சாதித்து கொண்டிருக்கக்கூடிய புதுமை பெண்களை பற்றி இந்த புத்தகத்திலே எழுதியுள்ளேன். பாதையை போட்டு கொடுத்தால் பயணம் செய்வது மிகவும் சுலபம். அப்படி இளைஞர்களுக்கான ஒரு வெற்றி பாதையை உருவாக்கி தருவதற்கான ஒரு சிறிய முயற்சி தான் இந்த புத்தகம். இன்றைய இளைஞர்கள் இலக்குடன் வாழ வேண்டும். வாழ்ந்தால் மட்டும் போதாது, ஜெயிக்க வேண்டும். ஜெயித்தால் மட்டும் போதாது, சாதிக்க வேண்டும் என்பதை ஆழ் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொல்கிறார், ஐயா அப்துல் கலாமுடைய கனவு இந்தியாவை, வல்லரசு இந்தியாவை, வலிமையான பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அது திறமையான, துடிப்பான, தன்னம்பிக்கை நிறைந்த இளைஞர்களால் தான் முடியும் என்பதை நாமெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் ஐயா இறையன்பு அவர்களும் பல தருணங்களில் சொல்லிக்கொண்டும் எழுதி கொண்டும் இருக்கின்றார். இளைஞர் சக்தியால் மட்டுமே ஒரு வலிமையான சமூகத்தை உருவாக்க முடியும் என்று அவர் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இவர்களின் கனவுகளை நிஜமாக்க இன்றைய இளைஞர்கள் தயாராக வேண்டும். தன்னம்பிக்கையுடைய இளைஞர்களாக உருவாக வேண்டும். அத்தகைய இளைஞர்களாக உருவாக எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று நன்றியை தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.